அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு 9 கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்பப்பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அதாவது 48 கோடியே 30 லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த 12 மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு 40 நாட்கள் மட்டும் அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வணக்கம். இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது? மிகச் சிறப்பான விடுதலையை உங்களுக்கு அமைக்கப் போகிறது. இந்த குருவுக்கு என்றே சில விதிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. குரு வந்து எப்போதும் தான் இருக்கும் இடத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள மாட்டார். பார்க்கும் இடத்தை புனிதப்படுத்துவார், பார்க்கும் இடத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பார் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ரிஷபம் அப்படின்னாலே காலபுருஷனுக்கு 2வது ராசி, சுக்கிரனை அதிதேவதையாக கொண்ட ராசி, ஸ்திர ராசி. ஸ்திரம் அப்படின்னா உறுதியான அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுத்தாலும் உறுதியான முடிவு எடுக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. உழைப்பை மட்டுமே அதிகமாக நம்பக்கூடிய ராசி. பஞ்சபூத தத்துவங்களில் நில ராசி. நிலம் பொறுமையானது, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு திருவள்ளுவர். நிலம் எப்படி தன்னை காயப்படுத்துவர்களை கூட தாங்கிக் கொள்கிறதோ அதுபோல் நாம் பழி சொல்பவர்களையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காக அந்த குறளை சொல்லியிருக்கிறார். அந்த நிலத்தை தன்னுடைய ராசியின் ஒரு பஞ்சபூத தத்துவமாக கொண்டிருக்கிற ரிஷபராசிக்காரர்கள் எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் அதை சரி செய்து கொண்டு அதை தாங்கி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதையை அடையக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்க தன்னை தயார்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு ராசியை விட்டு விலகி போக போகிறார். அப்போது உங்க ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு ஸ்லோகம் அல்லது பழமொழி சொல்லப்படும். அப்போ உங்களுடைய ராசியிலிருந்து குரு விலகி போவது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலைகளை தரப்போகிறார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சி மூலமா நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, என்னென்ன மாதிரியான விஷயங்களை எனக்கு செய்ய போகிறது அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கறதே எனக்கு நல்லா புரியுது. உங்க ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டுல இருக்க போறாங்க. குரு ரெண்டில் இருந்தால் உங்களுக்கு திருமணம், படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பு, தொழில் செய்பவர்களுக்கு தொழில், தனஸ்தானம், கல்வி ஸ்தானம், வாக்குஸ்தானம், அந்த இடங்களில் குரு பகவான் இருக்க போகிறார். அப்ப தனம், கல்வி, வாக்கு இந்த இடங்களை வந்து உங்களுக்கு சிறப்பு செய்யும். தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக அவர் ஆறாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். 6 அப்படி என்பது கடன், எதிரி, நோய் இதை குறிக்கக்கூடிய ஸ்தானம். கடனை தீர்க்க போகிறார், எதிரிகளிலிருந்து சமரச பேச்சுவார்த்தைகளை தரப்போகிறார், நோயிலிருந்து விடுதலை தரப்போகிறார் இந்த குருவின் பார்வையால் அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அடுத்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்க போகிறார். 8 அப்படிங்கிறது ஆயுள், அவமானம், வழக்கு இதை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நமக்கு அவமானம் தரக்கூடிய சம்பவங்கள் ஏதேனும் கடந்த காலத்தில் நடந்திருந்தால் அந்த அவமானத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலை தரப்போகிறார். இந்த தவறு இவர் செய்யவில்லை, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஊருக்கும் இந்த சமுதாயத்துக்கும் எடுத்துக்காட்ட போகிறது இந்த குருவின் பெயர்ச்சி. வழக்கு நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிற வழக்கிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய போகிறீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். வேலை பார்த்துருக்கேன் சார், அந்த கம்பெனியில 10 வருஷம் வேலை பார்க்குறேன் சார், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு திடீரென்று ப்ரொமோஷன் அல்லது சம்பள உயர்வு தருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்கிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்வை செய்ய போகிறார். 10ஆம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவான் அங்கதான் இருக்கிறார். அந்த இடத்தில் ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து ராகு பகவான் அங்க வந்திருக்கிறார். அப்ப அந்த சனி ராகு 10ஆம் இடத்திலிருந்து தொழிலில் தந்த அனைத்து விதமான நெருக்கடிகளையும் இந்த குருவின் பார்வையால் நீங்கள் ஜமாளிக்க போகிறீர்கள். மேலதிகாரியிட மிக நல்ல பெயர் வாங்க போறீங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தன்னுடைய வாடிக்கையாளர்கிட்ட சொன்ன டேட்ல சொன்ன வேலையை முடித்து கொடுத்து நல்ல பேர் நீங்க வாங்க போறீங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த குருவின் பார்வை மூலமாக இந்த ரிஷபராசிக்காரங்க அடைய போறீங்க. சரி, இந்த அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமாகி 3ஆம் இடத்துக்கு போக போறாரே, அப்போது எனக்கு ஏதாவது நல்ல பலன் நல்ல விஷயங்களை செய்வாரா அப்படின்னா, அதிசாரமாகி 3ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்ப்பாங்க. அப்ப 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்களில் சுபமான பலன் விஷயங்களை செய்வார். திருமணம் பேசி முடிக்கப்படும். அக்டோபர், நவம்பர், ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் திருமண பேச்சுகள் முடிவாகி உங்களுக்கு தை மாசி இந்த மாதிரி மாதங்களில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய உருவாக்கும். 9ஆம் இடத்தில் குரு பார்க்கின்ற அந்த 40 நாட்கள் காலங்களில் தந்தை வழி சொத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வில்லங்கங்களும் தீரும். 11ஆம் பார்வை இடத்தை பார்க்கின்ற அந்த 40 நாட்களில் தொழில் முறைகளில் லாபம், நன்மை இந்த மாதிரியான செயல் விஷயங்களை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு செய்ய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து சனி பெயர்ச்சி ஏதேனும் நல்ல பலன் கெட்ட பலன் விஷயங்களை செய்யுமா, அந்த ராகு கேது பெயர்ச்சிகள் நல்ல பலன் கெட்ட பலன் விஷயங்களை செய்யுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகு கேதுக்கள் வந்து 10ஆம் இடத்துல இருப்பது நல்லதான் செய்ய போறாங்க. அப்ப ராகுவை பத்தி நீங்க அதிகமா பயப்பட வேண்டியதில்லை. அப்ப இந்த குருவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான செமையான இடத்துக்கு தான் வந்து இருக்க போறாங்க. அப்ப குருவும் நமக்கு நல்லது செய்ய போறாரு. ராகு கேதுக்களும் 10ஆம் இடத்துல, ராசிக்கு 4ஆம் இடம் 10ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்து அவங்களும் நமக்கு நல்லதான் செய்ய போறாங்க. அப்ப ஒரு பெரிய சிறைச்சாலையிலிருந்து விடுதலை அடைய போறீங்க ரிஷபராசிக்காரங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கான நற்பலன் நல்ல விஷயங்களை வந்து செய்ய போகிறார் அப்படின்னு. சரி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரியான பலனை செய்ய போகிறார்? ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்க குரு அரசு வேலைகளை வாங்கி தருவதற்கான நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கட்டாயம் அரசாங்க வேலைகள், அரசாங்க சம்பந்தமா நீங்க செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். விஓ பார்க்கணுங்க, ஆர்ஐயை பார்க்கணும், தாசில்தாரை பார்க்கணும், என்னோட வேலை ரொம்ப நாளா நடக்காம இருக்கு, முடியாம இருக்கு அப்படிங்கிற அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் அரசு சம்பந்தமான வேலை விஷயங்களை மிக சுமூகமாக மிக சுபமாக முடித்து தரப்போகிறார். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசி அதுதான். அப்ப அங்க அதுல சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவங்களுக்கு மனோதைரியத்தை அதிகமாக கொடுக்கும். சளி நீர் சம்பந்தமான தொந்தரவு விஷயங்கள்ல இருந்து விடுதலை தரும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு போர் போடணும் அப்படின்னா போர் நல்லபடியாக அமையும். நீரூற்று கண்டுபிடிக்கப்படும். பண்ணைக்குட்டை அமைத்தல், கிணறு வெட்டுதல் இந்த மாதிரியான வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பான நன்மைகளை வந்து செய்யும். அடுத்து மிருகசீரிடம் முதல் 2 பாதங்கள் இந்த ரிஷபராசியில் இருக்கும். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மண் சம்பந்தமான யோகங்களை நிறைய அமைச்சு தரும். சகோதர வழிகளில் மேன்மை, லாபம் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும். சரி, இந்த ரிஷப ராசிக்காரங்க யாரை எந்த தெய்வத்தை எப்போது வழிபட்டால் நன்மையான செயல் விஷயங்களை செய்யும் அப்படின்னா, கடன் நிவர்த்தீஸ்வரர் அப்படின்னு கும்போணம் டு திருவாரூர் சாலையில் திருச்சேறை அப்படிங்கிற ஊர்ல கடன் நிவர்த்தீஸ்வரர் அப்படின்ற தெய்வம் இருக்கிறாங்க. அவங்கள திங்கட்கிழமை நாளில் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கடன், எதிரி, நோய் இந்த தொல்லைகள் நீங்கி நல்வாழ்வு பெறுவீர்கள். இந்த ஓராண்டு மிக சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 90% நற்பலன்களை செய்யக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமையும்.